Rajasivalaya அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் அர்த்தநாரீஸ்வரர் விரதம் மகிமையை தெரிந்து கொள்வோம். வலப்பக்கம் சிவபெருமானும் இடப்பக்கம் சக்தியுமாக விளங்கும் அற்புதமான திருக்கோலம் அர்த்தநாரீஸ்வரராகும். சிவபூஜை செய்து தவம் இயற்றிய பார்வதிக்கு சக்தி இல்லையேல் சிவம் இல்லை என்பதை உணர்த்தும் விதமாக கேதாரத்தில் தன்னில் சரிபாதி சக்தி என்பதை உலகோர் அறிய அர்த்தநாரீஸ்வரராக சிவபெருமான் காட்சியளித்தார். இதை ஐப்பசி மாதம் கேதார கௌரி விரதம் என கொண்டாடுகிறார்கள். அதுபோல அர்த்தநாரீஸ்வரர் விரதம் என்றும் கொண்டாடப்படுகிறது. தம்பதி ஒற்றுமை சிறந்திட, பிரிந்த தம்பதிகள் சேர்ந்திட அர்த்தநாரீஸ்வரரை தீபம் ஏற்றி வில்வமும் புஷ்பமும் கொண்டு வழிபடலாம். திருவிடை மருதூர் தலத்தில் மார்க்கண்டேயருக்கு அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளிக்கிறார். திருச்செங்கோடு தலத்தில் அர்த்தநாரீஸ்வரராக அருள் புரிகிறார். தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூரில் அர்த்தநாரீஸ்வரராக சிவபெருமான் காட்சி தருகிறார். பிருகு முனிவர் தீவிரமான சிவபக்தர். அவர் கைலாயம் சென்று சிவனை மட்டும் வலம் வந்தார். இதனால் பார்வதி தேவி சக்தி இல்லையேல் சிவமில்லை என்பதை உணர்த்த சிவலிங்கம் நிறுவி கடுமையாக தவம் புரிகிறார். தவம் கண்டு மகிழ்ந்த ஈசன் சக்தியின் வேண்டுதலை நிறைவேற்ற தனது இடபாகத்தை சக்திக்கு கொடுத்து சக்தி ரூபமாக, சிவசக்தி ரூபமாக அர்த்த நாரீஸ்வரராக பிருங்கி முனிவருக்கும் உலகிற்கும் காட்சி கொடுக்கிறார். உமையொரு பங்கன், மங்கையொரு பாகன், மாதொரு பாகன் என்று நாமங்களை கூறி நாம் இன்று வழிபடுகிறோம். திருஞான சம்பந்த பெருமான் தனது முதல் தேவார முதல் பாடலான தோடுடைய செவியன் பாடலில் ஒருமை பெண்மை உடையன் சடையன் விடைபூரும் இவன் என்ன அருமையாக உரை செய்ய அமர்ந்து எனதுள்ளம் கவர்கல்வன் கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்தது போர் காலம் இது என்ன பெருமை பெற்ற பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே என்று ஒரு திருமேனியிலேயே உமையம்மைக்கு இடது பாகத்தை அளித்தவர் என்று தான் கண்ட தரிசனத்தை திருஞான சம்பந்த பெருமான் பாடுகிறார். ஆதிசங்கரர் அருளிய ஸ்ரீ சௌந்தர்ய லகரி முதல் பாடலில் சிவசக்தியாயுக்தோ யதி பவதி சக்த பிரபவிதும் நசே தேவம் தேவோ நகலு குசல ஸ்பந்தித்துமபி அதஸ்த்வாமாராத்யம் ஹரிஹர விரிஞ்சாதி பிரபி பிரணந்தும் தோதும் வா கதமக்ருத புண்ணிய பிரபவதி. மங்களமூர்த்தியான மகாதேவன் பராசக்தியான உன்னுடன் இருந்தால் மட்டும் பிரபஞ்சத்தை ஆக்கும் திறமை உடையவர் என்று ஆதிசங்கரர் தனது சௌந்தரிய லகரியில் கூறுகிறார். ஆணின்றி பெண் இல்லை, பெண்ணின்றி ஆண் இல்லை. இருவரும் ஒற்றுமையாக இருந்தால் குழந்தைகளை நன்றாக வளர்க்க முடியும். அர்த்தநாரீஸ்வரராய் வழிபட்டு நம் வாழ்வில் எல்லா நலன்களும் வளங்களும் சக்திகளும் பெற்று சிறப்புற்று வாழ்வோம். வாழ்க வளமுடன்.